விட்டு மற்றொரு விஷயம் எதிலையுமே குறையில்லடி அம்மா.
ஆ சரிம்மா.
அம்மா குழந்தை இல்லாத கவலையை நாள்தோறும் நாளொரு வண்ணமும் பொழுதோறும் மெனியுமாக எண்ணி தினந்தோறும் அழுது கொண்டுதான் வருகிறேன்.
மகாராணி அம்மா. சரி சரிம்மா.
எனக்கு என் கணவர் குழந்தையாகவோ என் கணவருக்கு நான் குழந்தையாகவோ இப்படியே பல ஆண்டு காலங்கள் கழித்து வந்து விட்டோம்.
சரி. ஆ சரிம்மா.
இதற்கெல்லாம் ஒரு வழி தேட வேண்டும்.
சரிம்மா.
அம்மா, நான் சாதாரணப்பட்ட பொம்பளை நினைச்சு கூடாத.
ஆ ஆமா
நான் எப்ப என்கிட்ட காசு பணம் இல்லையா, சொத்து சுகம் இல்லையா, என்கிட்ட என்ன இல்லை
ஆமா, நம்ம கிட்ட எல்லாமே கிடைக்குதுமா. வண்டி வண்டியா வண்டி வண்டியா எருவு.
மூடு முட்டி இருக்குதுடா நகை.
ஆமாடா, அதான் சொல்றேன்.
அம்மா?
ஆ
எனக்கு காசு பணத்துல குறைவில்லை, எனக்கு சொத்து சுகத்துல குறைவில்லை, எனக்கு என்னத்துலயும் குறையில்லை.
ஆமாம்மா, குறைவில்லை. ஆ
என்கிட்ட காசு எவ்வளவு இருக்கு தெரியுமா?
எண்ண முடியாத அளவுக்கு இருக்குதுமா.
அம்மா எனக்கு தயிர் வித்த காசு யாது எனக்கு தட்டை முட்டி கிடக்குதாடி. அம்மா எனக்கு தயிர் வித்த அடியே சாதாரண பட்டு பொம்பளை நினைச்சு போடாத என்ன.
ஓய், சரி சரி சரி.
அம்மா எனக்கு காசு அது, அம்மா எனக்கு தண்டா முட்டி அம்மா கிடக்குதாடி.
ஆமா ஆமா ஆமாப்பா.
அம்மா எனக்கு போற வித்த காசு அது எனக்கு மோடி முட்டி கிடக்குதாடி.
மூளை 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 கிடக்குதாயா?
என்ன நினைக்கிற?
சும்மாவா? ஏமா காசு
அம்மா எனக்கு போற வித்த கண்ணம்மா,
ஓய்,
அம்மா எனக்கு காசு அது எனக்கு மோடி முட்டி அம்மா கிடக்குதாடி. நிறுத்துங்க நிறுத்துங்கடா, டே டே நிறுத்துங்கடா, கல்லு கோத்தீங்களா?
ஏய் நிறுத்துங்களா, டேய் நிறுத்துங்களா.
நிறுத்துங்கடா நிறுத்துனா உங்க அக்க போற எடுக்க முடியல, நிறுத்துங்கடா. டே
என்ன கோத்தி கல் கல்லு கோத்திங்களா?
என்னமோ உரலு கல்ல கோத்துற மாதிரி டப்பு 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 டப்புன்னு இருக்கிறீங்க.
அவன் என்ன ஏன் ஓதுறான்?
அம்மா எனக்கு தயிர் வித்த காசு அது எனக்கு தண்டை முட்டி கிடக்குது.
ஓய், சரி. ஓ, தண்டை மட்டும் கிடக்குது.
எனக்கு மோர் வித்த காசு அது என் வீட்டுல மோடி முட்டி கிடக்குது.
ஆ, அது மூளை வரைக்கும் கிடக்குது, அப்படி முட்டி நிக்குது.
மூணு முட்டி எல்றா தெரு முட்டி பேசிட்டு திரியுறீங்க. களவு முட்டி எல்லாம் மேலே இருக்கிறத
எப்படி
ஏமா எப்படிமா சம்பாதிச்சீங்க?
இவ்வளவு தயிர் வித்த காசு தண்டை முட்டி கிடக்குது, மோர் வித்த காசு மோடி முட்டி கிடக்குது, எப்படி சம்பாரிச்சுன்னு கேக்குற?
ஆ ஆ ஆ
நான் சாதாரணப்பட்ட பொம்பளை நினைக்கிறியா?
ஓ, எப்படிமா?
வட்டிக்கு விடுறது.
ஓ, கந்து வட்டிக்கு, மீட்டர் வட்டிக்கு.
ஆமா, என்ன
அடே எங்க அப்பா அப்பா.
கோமாளி கோழையாக்கிறன்னு நினைக்கிறாத.
நினைக்கிறேன்.
ஆ
ஏய், கூளை கூளை பொம்பளை பத்தி உனக்கு தெரியாது. அந்த சக்காச்சியா வந்தது வந்து என்னகிட்டே முழிச்சிட்டு என்னையே பாத்துட்டு இருக்கிறா.
ஆமா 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 ஆமாப்பா.
இந்த பச்சை கலர் பேச்சிருக்காரி. அவளை இன்னைக்கு சிக்கி சின்ன பண்ண ஆக்கல மானத்துக்கு எடுத்து மந்தையில் நிறுத்தலாம் பாரு என்ன பண்றேன்னு.
ஆ ஆமா ஆமா ஊருக்காரர் குப்பி போடுவாங்க தெரிஞ்சுக்கா.
எதுக்கு
அப்படியே புடிச்சினா சொல்லாத பிடிக்காத ஓடி போடுவேன்.
அம்மா நான் எப்படி சம்பாரிச்சுன்னு கேக்குறேன்.
ஓய் எப்படிமா?
அம்மா நானு தயிர் வித்த காசு தயிர் ஏயா ஏன் வளவளத்தான் சீலை வளவளத்தான் சீலையை ஊத்தான்னு இப்படி ஆ ஆ ஆவுன்னு கத்துற.
ஓய் ஆ ஆ என்ன சின்னாய் சிரிக்கிற?
கீழே அவமானம்.
அம்மா ஒரு கிளாஸ் தயிர் உங்க ஊர்ல எவ்வளவுக்கு ஊத்துவாங்க?
எங்க ஊர்ல ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு ஊத்துறாங்கம்மா.
ஏய் பன்னெண்டு ரூபாடா தயிர் பாக்கெட்டு.
பன்னெண்டு ரூபா. டே ஆலமத்த புண்டவாயா.
ஏய் ஆ உங்க ஊர்லயா?
இப்போ பன்னெண்டு ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு ஊற்றி ஊற்றி எனக்கு வியாபாரம் இல்லாத போயிடுது.
ஆமாம்மா.
நான் என்ன பண்றது?
ஆ ஆ நல்லா காய வச்சு ஆ ஆ
நல்லா பாலை காய வச்சு நல்லா புறம்பூர் ஊற்றி நல்லா தவி தயிர் தவி வச்சிருது. நல்லா மேலாக்குற மேலாக இருக்கிற ஏடையெல்லாம் இருத்து அதை தனியாக ஒரு கப்பில் போட்டுக்கிறது.
இருக்கு ஒரு கப்பில் மூளை வச்சு.
நெய் சிலுப்பணுமே, அதில் பணம் சம்பாதிக்கணும் தெரியாதா?
ஆமாம்மா திருப்பி. ஆமாம் ஆமாம்மா சிலுப்பி வைக்கணும்லப்பா.
ஆ
அப்படியே கப கபன்னு மனம் வர.
சோடு சோடு சோடு
அப்படியே கம்முன்னு நீ சத்தம் பேசாம இரு.
பின்னாடி போவாத, கேப்பார் பேச்ச கேட்டு நாட்டாம் பின்னாடி போவாத, அழிஞ்சு போயிடுவேன்.
நான் அளவு நான் அளவு கொத்த மாட்டேன், நான் இங்கேயே நிற்பேன்.
நானும்
ஆமாம்மா அப்படி நெய்யை சிலுப்பி மோரா மோராக்கி
ஆ ஆ அப்படி வீதியில் ஊற்றிக்கிட்டு வீதியில் வீதியிலம்மா சிலுப்பி வீதியில் போகணுமா தெரியலையா?
வீதியில தூக்கிட்டு ஒரு கப்பு தயிர் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஊத்துறது.
ஆ நானும் தம்மா சொல்கிறேன். ஆ அப்படின்னு கோயால வாக்க பத்து ரூபாய்க்கு விற்கிது, நாற்பத்தஞ்சு ரூபாயா புளுத்துற புளுத்து.
ரெண்டு பேரும் உருப்படியா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆறு வாங்க ஏமாந்துக்கிறாங்க வாங்க.
ஆ அதே கம்முன்னு கொள்ளுகிற.
கிளாஸ் சின்னதா தான் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஊத்துவாங்க.
ஆ ஏய்
எத்த சோடு
இவங்க கிளாஸ் சின்னதா வச்சு நல்லா கெட்டியா தயிர் கொண்டுட்டு போய் பத்து ரூபாய்க்கும் பன்னெண்டு ரூபாய்க்கு ஊத்துறது.
ஆ அப்படியே ஆப்பா. ஆ
விரல கூட பதியாத அளவுக்கு.
ஆஹ் பதியாத அளவுக்கு அந்த தயிர்ல விங்க விற்கிற தயிர்ல விரல விட்டா விரல கூட போதுறது இல்ல.
ஆ ஆ ஆமா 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 ஆமாம்மா ஆமா நிறையா இருக்கணும்.
ஆனா நாம இப்ப சம்பாதிக்கணுமே, டம்ளரும் பெருசா இருக்கணும், தயிரும் நிறைய இருக்கணும், அதில் காசு அதிகமா சம்பாதிக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நல்லா அரை நல்லா எப்படி கால் லிட்டரு கிளாஸ்.
இந்த வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு கிளாஸ் ஆகணும்.
ஆமா, வெள்ளி கிளாஸ் எடுத்துக்கிறது.
ஆ ஆ வெள்ளி கிளாஸ்
எப்படி?
உன் கிளாஸ் பெரிய கிளாஸ் தான்மா.
எடுத்து ஆ ஆ
ஆமா, வெள்ளி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இங்க பாரு, ஒரு கிளாஸுக்கு அரை கிளாஸுக்கு தயிருக்கு
ஆ ஆ எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்க?
முக்கா டம்ளர் தண்ணி கலக்கணும்.
ரெண்டாயிரம் ஒன்னே கொள்ளுகிறா உட்காரே.
நீ வேற
இவ்வளோ
ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வந்துக்கிட்டு ரா உங்கள் ராவிட இங்கே ரெண்டு பேர்த்து ராவிட தான் பெருசாகுது.
இன்னைக்கு ஐ வீட்டில் போனவளோ போகுது
முக்கா லிட்டரு முக்கா முக்கா கிளாஸ் தண்ணி ஊற்றுறது.
கிளாஸ் ஏமாத்தி அப்படி நிறைய நிறைய அப்படி மேலே வந்துடும்.
தயிர் நிறைய இருக்கிறது.
அப்படி கெட்டியா அட கள்ளமாவும் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்றும்.
அதில் ஒன்று கடல மாவு கலந்து போடுறது. நல்லா கெட்டியா குழம்பு தெரியுமா? அப்புறம் மஞ்சள் பொழிச்சிட்டு இருக்குமே தயிர் நல்லா.
ஆ அப்படி கெட்டி ஆப்பாப்பே ஆப்பாப்பே நிற்கும். வேணா.
இங்க பாரு, தயிர் நல்லா நல்லா வெண்ணெய் சிலுப்பாக கொண்டுட்டு வந்திருக்கா.
ஆ ஆ ஆ
நல்லா ஏடை எடுக்காத சிலிப்பு கொண்டுட்டு வந்திருக்கா.
ஆ கெட்டி.
நல்லா கெட்டியா தயிர் சிலுப்பாக கொண்டுட்டு வந்திருக்கா.
ஆ ஆ
நல்லா மலிஞ்செல்லாம் இருக்குது. இது நாம சிலிப்பு இல்லைன்னு அந்த பொம்பளைங்க நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிக்கிறது.
சரி. ஓ வாங்கட்டா.
இல்லை
அதுல கடல மாவு கலந்தது தெரியணுமா இவங்களுக்கு?
ஆ யாரா வாணே.
அது கடல மாவு கலந்தாலும் சரி வெள்ளத்தை கலந்தாலும் சரி மலர் மலர் கொடுக்கும்.
ஆ
அது ஊற்றிடுவா முன்ன.
ஏ வீதி வீதியா
ஏடா டேய் இங்க வாடா டேய் சண்டாளா.
இப்படி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஊத்தி சம்பாதிக்கிறது.
ஆ ஆமா ஆமா, ஏமாத்தி ஏமாத்தி.
ஆ அந்த தயிர் அப்படி வித்து போடுறோமா?
ஆ சரி,
இங்கதான் வெண்ணெய் எடை எடுத்து வச்சுக்கிறோமே, அதை சிலிப்பி வெ நெய் விற்கணும்.
ஓரமா எடுத்து வச்சுக்கிறேன். ஆ நெய் விற்கணும் கடைசியா.
நெய்யை கடைசியா வித்துக்கலாம்.
வர அப்படி தோழி
அதை வெண்ணெய் நீ வா, நீ தான் கரெக்டா இருப்ப.
சொல்லுமா சொல்லுமா.
அப்புறம் அந்த எடையெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்ல, அந்த சிலிப்பி அந்த நெய் வெண்ணெயெல்லாம் எடுத்து அது ஒரு பக்கம் வச்சிடுறது.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அந்த சிலுப்புன்னு தண்ணி இருக்குது பாத்தியா, இந்த மோர் தண்ணி இருபது லிட்டரு மோருக்கு நாற்பது ஐம்பத்தஞ்சு லிட்டரு தண்ணி கலக்கிறது.
மோர்
நல்லா பணக்காரர் ஆகலாம்.
சண்டாளியா, நல்லா காசு நிறைய பிடிச்சிருக்குமா.
நல்லா பிடிச்சிருச்சு.
ஆயா
சாதாரண எடுத்து பார்க்கலையே என்ன
பா, ஒரு நாள் கூட இது காட்டலையே.
பா தெரியும், கருப்பாக்குதா சிவப்பாக்குதா.
ஆ ஆ இதே அப்பா.
இப்படி மோரெல்லாம் சிலுப்பி ஐம்பத்தஞ்சு ரூபாய் விற்கிறது.
ஆ
ம்
இப்படி வித்து பணமெல்லாம் தயிர் வித்த காசு கண்ட முட்டி கிடக்குது, மோடி முட்டி கிடக்குது.
எவ்வளோ பணம் வச்சுக்க? ஓ மோர் வித்த காய்ச்சி கடக்கட்டு கடக்க தங்கியே. ஆ
அங்கே இங்க இதுலயும் சம்பாரிச்சு போறோம்.
ஆ எத்தனை மாடு?
எத்தனை மாடு வச்சுக்கிறேன் என்ன?
ஒரு நாலு மாடு.
எழு எழுபத்தஞ்சு மாடு.
அடே சாமி.
ஒண்ணு மாடு, ஒரே ஒரு மாடு கூட இந்த சிந்து மாடுலாம் கிடையாது, எல்லாமே நாட்டு மாடு தான்.
ஆ ஆ ஆ நாட்டு மாடு.
இந்த தயிர் வித்தும் சம்பாதிக்கிறோம், நெய் வித்தும் சம்பாதிக்கிறோம், மோர் வித்தும் சம்பாதிக்கிறோம், பால் வித்து சம்பாதிக்கணுமே.
ஆ சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம். ஆமாம். பால் பால் எப்படி ஊற்றுவேன்?
நான் பால் ஊத்துறத கேட்டின்னு வச்சுக்க, இந்த பொம்பளை எல்லாம் நாளைக்கு என்ன மாதிரியே போய் மாடு வச்சிருக்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊத்துவாளுங்க.
ஏ ஏம்மா பால் பால் எப்படி
கலக்கவியா கலக்க மாட்டியா?
பீச்சி எப்படி ஊற்றுவேன் சொல்லு பார்க்கலாம். அது மட்டும் கரெக்டாக எனக்கு சொல்லு.
ஆ அதுதான் அதுதான்
சொல்றேன்,
ஆ ஆ
அடையாளம்.
நல்லா புடிச்சுக்கோ.
ஆ
அப்போ கேட்குறாருங்க.
புடிப்பல்ல?
பிடிப்பேன்.
இது பால் மட்டும் கொஞ்சம் கணக்கு எடுங்க. ஒரு
அட பிள்ளை பாலு கேட்டவர்க்கு நான் தண்ணி பாலு கொடுத்தவன்டா.
எப்படி அப்புறம் கரும்பு
இங்க வாமா, வெளிநாட்டு பொம்பளை நாளைக்கு எல்லாம் போய் பண்றீங்க வாயில உறங்கிட்ட.
எப்படி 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 சொல்லு.
நான் குழந்தை பாலு கேட்டவர்க்கு நான் தண்ணி பால் கொடுத்தவனா?
ஆ அடே சண்டாளிய.
நான் குழந்தை பாலு என்ன கேட்டவர்க்கு
ஆமா கண்ணு அப்படி.
நான் தண்ணி பாலு அட புண்டவாயா கொடுத்தா.
அடே ஆயா.
எப்படிம்மா ஊற்றுவ?
அடியே பால் ஊத்துனது எப்படி?
எப்படி பால் ஊத்துறது? எப்படி?
எழுபது மாட்டுக்கும் ஒரு நாளைக்கு நூத்தி அறுபது லிட்டர் பால் கறக்கிறது.
ஆ அப்பாடி. ஆ ஆமாம்.
இதுதான் உண்மையான பாலா விட்டான்.
ஆ அப்படியே அப்படியே கரெக்டாக ஊற்றுவேன்.
ஆ அப்படியே சுகுரா படிக்க மீதியா தான் ஊத்தணும் ஒளிஞ்சு நான் ஒரே நாளையில கம்மியா ஊத்திக்க மாட்டேன்.
ஆ கொஞ்சம் கூட கம்மியாக ஊற்று கம்மியாக ஊற்றிருக்க மாட்டேன், ஊற்றிருக்க மாட்டேன்.
என்னாட்ட பொம்பளை இருந்தா தாண்டி நாட்டுல இப்படி நாலு நாலு சக்காலத்தியாங்க என்னை பார்த்து பொழைக்கணும்.
தெரியுதில்ல, தெரியுமா? பொம்பளை எதுக்கு பொம்பளையா பிறக்கணும்?
ஆ என்னாட்ட பொம்பளைங்கள் பிறக்கணுமே.
ஆ பிறக்கணுமே, இனிமேல் பிறக்க போகுது.
ஆ எந்த சனம் பிறக்க போகுது என்னாட்டம்.
ஆ பிறக்க போகுது இனிமேல்.
ஆ அப்படி நூத்தி எழுபது லிட்டர் பாலை பாலை பீசிக்கிறது.
ஆ ஆ ஆ
நான் பால் கறக்கலான்னு போய் முக்காலி போட்டு உக்காந்து மாட்டு மடி என்னையா வளவளத்தான் சீலை ஊத்தான் உனக்கு நாயம்
ஐயோ ஐயோ,
இருமா, இது முக்கியமான கதை.
யா.
அவங்க நாளைக்கு போய் நாமளும் அப்படித்தான் விற்கலான்னு கணக்கு
மெதுவாக
அப்ப ஏழாயிரத்து பேசுறியா நீ அப்படியே ஊத்து பேசு, இன்னும் கூட சத்த நான் பேசு.
போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ ஓனாயமாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம மடியில் உட்காந்து மடியை மேலே ஏறிட்டு
ஆ ஆ
அப்புறம் முக்காலி போட்டு பால் கறக்க போய் இப்படி சீலையும் இடுப்புற சொருவிக்கிட்டு என்னத்தன பண்ற வாயா பாக்குற, சீலையை சொருவிக்கிட்டு முக்காலியில் உட்காந்து மடியில போய் க கையை வைக்கிறது.
ஆ இந்த ஆ ஆ இப்போ தெரியுது, இப்போ நல்லா இருக்குது. கை வைக்கிறது
ஆட காம்பவுண்டுக்கு கதவை தட்டிக்கிட்டு அம்மா வர்ணமல்லம்மா, அம்மா வர்ணமல்லம்மா, நான் தான் பிள்ளை பால் கொஞ்சம் வந்திருக்கிறேம்மா, ஒரு அரைப்படி பால் தான் ஊத்த.
அப்படின்னு ஒன்று கூப்பிடுறது. ஆ பிள்ளைங்களுக்குன்னா அப்படி அப்படி ஊற்றுவோம் பாவம். அந்த பாவாயு வந்துட்டான்
பக்கத்து வீட்டு பாவாயி பாலுக்கு வந்துட்டான். இப்படியே ஒரு நாள் கொடுத்தேன்.
குழந்தைக்கு.
குழந்தை பால் கேட்டான், ஒரு நாள் கொடுத்தேன்.
ஆ கொடுப்பா கொடுப்பா கொடுத்த.
இதை யாசம் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். எப்படி ஆயா ஒரு நாளைக்கு தான் யாசம் கொடுக்க முடியும்.
ஆ சரி. ஆ கொடுக்கணும்.
ஒரு நாள் தான் கொடுத்தேன்னு ரெண்டாவது நாள் வந்தான்.
ஆ மத்தியானம் வந்துட்டான்.
ஆ அப்போ மூணாவது நாளும் வந்துட்டான் மறுபடியும்.
ஆ சரி.
சரி இப்படியே பக்கத்தை கொடுத்துட்டு போனா நம்ம எப்படி சம்பாதிக்கிறது?
ஆ சம்பாதிக்க முடியும்
முதல் மோசமாகி போயிருமே.
நம்ம வட்டி கொண்டோம்ல, ஆ நம்ம வட்டி கொண்டோம்ல, அதனால இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்ட்டு நாலாவது நாள் பாலுக்கு வரும்போதெல்லாம் அரை லிட்டர் பால் தானே டெய்லி வாங்குறான்.
எப்படி? ஆமாம் ஆமாம், ஒன்றுமில்ல. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்
இன்னைக்கு அந்த அரை லிட்டர் பாலை தனியாக எடுத்து வச்சு அந்த அரை லிட்டர் பாலுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிவிட்டேன்.
வச்சு.
ஆ அருமையானதில்ல.
அப்புறம் குழந்தை பிறக்கணும், எப்படி ஆயா பிறக்கும்? ஆ ஆ அப்புறம்
சரிங்க சரி.
ஏ என்ன சொல்ற?
இல்லை, தாயார் நல்ல விவரமாக கேளுன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ நல்லா கேளுங்க ஐயா நாயத்தை.
ஆ ஆ ஆ
ஆமா ஆமா நல்லா சரி.
அப்படி ரெண்டு லிட்டர் தண்ணி கலந்து அந்த ரெண்டு லிட்டர்ல ஒன்றரை லிட்டர் எடுத்து பால்காரனுக்கு ஊத்துறது வச்சுக்கிறது.
ஆ ஆ ஆ
அதுலேயும்
அந்த அரை லிட்டர் தண்ணி பாலை அந்த குழந்தை கொடுக்கறது.
ஆ ஆ
கொடுக்கறது.
நாலாவது நாள் இப்படி கொடுத்து அமுச்சு விட்டேன்.
சரி.
ஆ
அட பாலை கொண்டு போய் இந்த சக்காலத்தைய மட்டும் சாயங்காலம் காசுனாலும் இல்லையோ,
ஆ
ஆ ஆ
அட அடுப்புல பாலை வச்சுட்டு உடனே எப்போ பால் பொங்கி போனோன்னு என்கிட்ட வந்துட்டாலாமா.
ஆ ஆ
எது எதுக்கு
எதுக்கு
எப்படி
எது
ஆறு இந்த குப்பாயி.
அம்மா வர்ணமலம்மா,
ஆ
அம்மா?
அம்மா வர்ணமலம்மா, என்னடா பம்பா போய் திறந்த வீட்டுல நாய் போந்த மாதிரி அம்மா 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 அம்மானே கத்துறாங்களேன்னு
ஆ வந்து அம்மா அம்மா.
ஆ
நானும் கேட்ட திறந்து வெளியே போய் பார்த்தேன்.
ஆ
சரி.
அப்புறம் மறுபடியும் உள்ளே வந்தான்.
ஆ அரே
வந்த உடனே
ஆ
ஆ
அம்மா பால் வாங்கிட்டு போனல்லம்மா அரை லிட்டரு.
ஆ ஆமாம்
என்னம்மா இத்தனை நாளா கொடுத்த பால் எல்லாம் மூணு நாளா கொடுத்த பால் கெட்டியா இருந்துச்சு, இன்னைக்கு இந்த பால் மட்டும் தண்ணியா இருக்குது, என்னம்மா காரணம்
ஆ சரி. ஆ
அப்படின்னு கேட்டான்.
அப்படின்னு நான் அதுக்கு சொன்னேன்.
சரி
மாட்டுக்கு நானும் புண்ணாக்கு பருத்தி கொட்டை தவிடு துவரங்க எல்லாம் வச்சேன், இதெல்லாம் எதுவுமே திங்கல.
ஆ வச்ச திங்கல.
இன்னைக்கு தண்ணி பச்சை தண்ணி மட்டும் வச்சேன், அதை நான் குடிச்சு குடிச்சு
ஆ ஆ
ஓ, ஏன்னா இன்னைக்கு தவிடு புண்ணாக்கு எதுவும் வைக்கல, வெறும் பச்சை தண்ணி குடிச்சதுனால தண்ணி ஆட்டம் வந்துருச்சு.
அதனால தான் பால் கொஞ்சம் சலசலன்னு வந்துருச்சு. எப்படியாயா சார்?
வச்சிருந்தா கொலை கொலை வந்துருக்கும்.
ஆ ஆ
நான் வச்சதெல்லாம் குழ குழந்தான் வரும்.
ஆ
வச்சு வாரு வாரு வாரு.
அப்புறம்
ஆ
அப்புறம்
நாம தாங்க தண்ணி கலந்தாலும் தேவையாலும் தெரியாது.
தெரியாது அவளுக்கு எப்படி தெரியும்?
ஆமா ஆமா.
இதுதானே கதை. இப்படியே பால் ஊத்துறது.
சரி
ஆ
அவகிட்டையும் சொல்லிவிட்டல, அவன் போயிட்டா.
ஆமா. ஆ ஆ ஆ வர ஆ
சரி நாளைக்கு பாலுக்கு வந்துடுறேன்னு. மறுபடி அஞ்சாவது நாள் பாலுக்கு வர, இவ என்ன அப்படியே பாலுக்கு வரா? ஒரு குழந்தைக்கு நான் அரை லிட்டர் பால் தனியாக ஊத்துறதா, அதனால அதில் ரவுண்டு கள்ளி பால் ஊற்றி கொடுத்துட்டா என்ன அவன் குழந்தை
ஊற்ற முடியுமா? ஆ குழந்தை செத்து போயிடும்.
குழந்தை செத்து போயிடும்.
நாளைக்கு பாலுக்கு நாளைக்கு பாலுக்கு வருவாளா?
வர வரமாட்டா வரமாட்டாளே.
வரமாட்டான் அப்படின்னு கள்ளி பால் கொடுத்தேன்.
ஆ சரி,
அந்த குழந்தை செத்து போச்சு, அவளும் பாலுக்கு வரதில்லை.
இது உனக்கு மிச்சம் இல்லை.
ஆனா இந்த தண்ணி இதில் தண்ணி ஊற்றி கலந்து கற்றுக்கிட்டோமே, சொசைட்டில இருந்து பாலுக்கார வரானே, அவனுக்கு எப்படி பால் ஊற்றி சம்பாதிக்கிறது?
ஆமாம். ஆ ஆமாம். எப்படி சம்பாதிக்கிறது?
அதனால அவனுக்கு நூற்றி எழுபது லிட்டரு பாலுக்கு இருபத்தஞ்சு லிட்டரு தண்ணி கலக்கிறது
ஆ ஆ ஆ அப்பாடா, பணம் பிடிச்சி போய் அண்ணா அப்படின்னா ஃபுல்லாக ஏறி போயிருமே பணம்.
பாலுக்காரனுக்கு. ஆ அப்புறம் நூற்றி எத்தனை லிட்டர் தண்ணி தண்ணி கலந்து அவனுக்கு ஊத்துறது.
ஆ ஆ இருபத்தஞ்சி லிட்டரு தண்ணி. ஆ ஆ
அவன் என்ன பண்ணிவிட்டான், ரெண்டு நாள் கம்முன்னு பால் எடுத்துவேன், மூணா மூணா நேரத்தில் டிகிரி செக்கப் பண்றானே.
அப்புறம் ஆ ஆ
டிகிரி காலையில் எடுத்துட்டு போனான், சாயங்காலம் வந்து டிகிரி கம்மியா இருக்குதுன்னா இதுக்கு மேலே டிகிரி நல்லா வரும் போ அப்படின்னு சாயங்காலம் பாலுக்கு வான்னு.
போனேன். ஆ
இதுதான் சுத்தமான பாலுக்காரியாச்சு.
ஆ என்ன அந்த பால் இந்த ஊர்ல அதாச்சும் ஊற்ற முடியுமா?
ஆ ஆ ஊற்றுவாங்களா?
நான் கேட்க இந்த நாயத்தை மட்டும் நல்லா கேட்டுக்குவாங்க.
ஆ
இவன் நான் பால் டிகிரி கம்மியாக வந்துக்குன்னு சொல்லிவிட்டு போயிட்டானா.
ஆமாம்.
இவளோட சர்க்கரையும் சர்க்கரையும் ரவுண்டு ஊரியாவை பால் அள்ளி போட்டேன்.
ஆ
அருமையா இருக்கும்.
அப்படியே டிகிரி முப்பத்தி ரெண்டு காமிக்குது.
ஆ
இந்த ஏரியாவிலேயே உன்னாட்ட பால் ஊத்துற ஆள் ஆறு மேலமா உன்னுது தாமா டிகிரி அதிகம் தான்.
அப்படிங்கிற பாலுக்காரன்.
முப்பத்தஞ்சு ரூபா லிட்டரு கொடுத்தோமா நாற்பது ரூபா கொடுக்குற அஞ்சு ரூபாய் சேர்த்தி
ஏ சண்டாளிய, ஆ என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன பண்ணுவ? இதுலயும் சம்பாரிச்சிட்டுமா?
ஆமாம்.
அங்க தயிர் ஊற்றி சம்பாதிக்கிறோம், மோர் ஊற்றி சம்பாதிக்கிறோம், நெய் ஊற்றி சம்பாதிக்கிறோம், பால் ஊற்றி சம்பாதிக்கிறோம்.
ஊற்றி. ஆ
எங்க எங்க வீட்டுக்காரு கப்பல் வியாபாரத்தில் சம்பாதிக்கிறா. அப்படி இத்தனையும் சம்பாதிச்சாச்சே, இந்த காசு கம்முன்னு வச்சிருந்தா கம்பு கம்ப கை சும்மாக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வட்டிக்கு விடு இல்லை.
நமக்கு பிள்ளைங்களும் இல்லை, எதுக்கு சம்பாரிச்சு வைக்கலாமே அப்படின்னு வட்டி கூடுறது.
ஆ ஆ வட்டிக்கு நூற்றுக்கு எவ்வளவு வட்டி வாங்குவது?
ம் நூற்றுக்கு ஐம்பது ரூபா தான்.
நூற்றுக்கு ஐம்பது ரூபா.
எவ்வளோ ஐயாயிரம் வாங்கிப்போ.
ஆ
பணத்தோட பணம் சேருமே.
நூறுரூவா வாங்குனீங்கன்னா அந்த ஐம்பது ரூபா வட்டி எடுத்துக்கிட்டு ஐம்பது ரூபா தான் கொடுப்பேன்.
ஆ இப்போ நூறுரூவா கடன் கேட்டா ஐம்பது ரூபா கொடுக்கறது வட்டி முன்னாடியே எடுத்துக்கிறது.
ம் வட்டி முன்னாடி எடுத்துக்கிறது.
கொடுக்கும்போது நூறுரூவாயே கொடுக்கணும்.
அந்த மாதிரி தான் சரியா செய்யறாங்க ஊருக்குள்ள.
இப்படி இப்படி கொடுத்தா தானே சம்பாதிக்க முடியும்.
அதுவும் ஒரு மாச மாதம் வரைக்குமா இல்லை வாரம் தானா?
வார வட்டி.
இவளுக்கெல்லாம் பிள்ளை பிறக்கணும், எப்படி ஆகி பிறக்கும்?
ஏய்
ஆ ஆ
இல்லை நீ தான் பெற்று கொடுத்துட்டு போவேன் எங்க வீட்டுக்காரனுக்கு.
அருமையான பொம்பளை.
இல்லை
பிரச்சனை இல்லை.
என்னாட்டு பொம்பளை இருக்குது.
இல்லை, இந்த ஊர்ல நீ பொம்பளைங்களுக்கு பூராத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
என்ன பார்த்து ரவுண்டு பால்ல இரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் பா
நல்லா பா நல்லா கற்றுக்கிட்டாங்க. ஐயா நான் ச- சக்கரை கூட போடுங்க. இந்த இப்ப சொன்னா பாருங்க வர்ணமாலம்மா, இந்த ஊரியா போ, ஐயோ ஊரியா போட்டா
டிகிரி டிகிரி எப்படி முப்பத்தி ரெண்டு நிற்குமாயா?
டிகிரி யூரியாவோட டிகிரி வருதான்.
ஏப்பா இந்த அம்மா சொல்ற மாதிரி தான் எங்க ஊர்ல ஒருத்தன் தினம் பத்து லிட்டர் பால் ஊற்றிக்கிட்டு இருந்தான்.
ஆ ஆ
அவனுக்கு விலை கம்மியாக வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ
அவன் என்ன பண்ணான், இந்த அம்மா சொல்ற மாதிரி யூரியாவும் வந்து சர்க்கரை இதெல்லாம் போட்டு போட்டு ஊற்றிக்கிட்டு இருந்தான்.
ஆ சக்கரை ஆ
ஒரு நாள் பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ ஆ அப்பயே சீக்கிரம் போயிட்டான்.
ஆ ஆ அந்த மாதிரி.
அது மாதிரி இந்த அம்மா ம்
ஆ
இந்த மாதிரி தான் அடுத்த நேரத்தை வர சொல்லுதா கடைசியாக கதையே
ஆ
ஆ ஆமாம்.
ஓட்டி விடாதீங்க. மணி மூணு மணி ஆகி போச்சு.
உள்ள போட்டுமா?
ஆ
இந்த நாடகத்தை ஒன்ன கூட கட்டி குட்டி சம்பாரிச்சு பணமெல்லாம் நிறைய கிடக்குது.
கிடக்குது கிடக்குது கிடக்குது.
மோடி முட்டி கிடக்குது, கண்ணை முட்டி கிடக்குது, ஓலைக்கட்டையில கரையா அடிச்சது எவ்வளவு இருக்குதுன்னு தெரியல, கட்டை சந்தையில இருக்குது அது எவ்வளவு இருக்குதுன்னு தெரியல, புத்தேரி சந்தையில எவ்வளவு இருக்குதுன்னு தெரியல,
இது அது யாருக்கு தெரியும்? இது இது யாரு சம்பாதிக்கிற காசு பணம் அப்படி கிடக்குது, செலவாகிறதுக்கு வழி இல்லையே.
எல்லாம் மூட்டை கணக்கில் கிடக்குது. சரி அது இருந்துட்டு போகுது.
போட்டோம்.
இது எனக்கு குழந்தை இல்லாத குறை ஒன்று தான் தவிர்த்து வேற எந்த குறையும் இல்லை இல்லை.
ஆ எனக்கு உனக்கு எந்த குறையும் இல்லை. ஆஹ அதனால ஆ ஆ ஆ கேட்டுக்கிட்டு சரி புருஷன் பாரு பாரு பாரு.
அதனால என் கணவரை பார்க்கணும், நான் குழந்தை வர வாங்கணும், என் புருஷன் சொல்லிவிட்டு எனக்கு பிள்ளையை கேட்டுக்கிட்டு நான் உடனே போகணும். என் புருஷனை போய் பார்க்கலாமா?